நேத்து தமிழக அரசியல் களத்துல ஒரு பெரிய பரபரப்பான சம்பவம் நடந்தது. என்ன அப்படின்னா, பிரசாந்த் கிஷோர் தளபதியோட வீட்டுக்கு வந்திருக்காரு. கிட்டத்தட்ட 3 மணி நேரம் தளபதி கூட பிரசாந்த் கிஷோர் பேசியிருக்காரு. இந்த ஒரு சம்பவம் உண்மையாலுமே தமிழக அரசியல் களத்துல மிகப்பெரிய ஒரு பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கு. ஓகே, பிரசாந்த் கிஷோர் இப்ப தமிழக வெற்றி கழகத்துக்காக வேலை செய்ய போறாரு அப்படிங்கிறது கிட்டத்தட்ட கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. சோ இவர் இப்ப உள்ள வரதுனால ஏற்கனவே தமிழக வெற்றி கழகத்துல இருக்க ஒரு முக்கிய புள்ளிக்கு ஆபத்து அப்படிங்கிற மாதிரி ஒரு நியூஸ் பாத்தீங்கன்னா வெளியில வந்திருக்கு. அந்த முக்கிய புள்ளி யாரு, அடுத்து என்ன நடக்கும் அப்படிங்கறத பத்தி இந்த வீடியோல டீடைலா பார்க்கலாம். தமிழ்நாட்டுல 2026 சட்டப்பேரவை தேர்தல் நடக்க இருக்கு. இப்படிப்பட்ட சூழல்ல தமிழக வெற்றி கழகத்தினர் அதுக்கான வேலைகள்ல தீவிரமா இறங்கியிருக்காங்க. சோ தளபதி பாத்தீங்கன்னா கட்சியை வலுப்படுத்துறதுக்காக 234 சட்டமன்ற தொகுதிகளை 120 கட்சி மாவட்டங்களா பிரிச்சு அதுக்கான பொறுப்பாளர்களை நியமிச்சிருக்காரு. இப்படிப்பட்ட சூழல்ல நேத்து தேர்தல் வியூக வகுப்பாளர் பிரசாந்த் கிஷோர் தளபதியோட வீட்டுக்கு வந்திருக்காரு. பிரசாந்த் கிஷோர் யாரு அப்படிங்கிறது மேக்சிமம் உங்க எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். இவர் நிறைய கட்சிகளுக்கு தேர்தல் வியூகங்கள் வகுத்து கொடுத்து அந்த கட்சிகள் வெற்றியும் அடைஞ்சிருக்கு. 2021 திமுகக்கு இவரு தான் தேர்தல் வியூக வகுப்பாளரா வேலை செஞ்சாரு. சோ இப்போ தளபதியை மீட் பண்ணி பேசியிருக்காரு. கண்டிப்பா 2026 தேர்தலில் தமிழக வெற்றி கழகத்துக்காக இவர் வேலை செய்வாரு அப்படிங்கிற மாதிரி தான் இப்ப நியூஸ் வெளியில வந்துகிட்டு இருக்கு. ஓகே, இப்ப பிரசாந்த் கிஷோர் உள்ள வரதுனால ஏற்கனவே தமிழக வெற்றி கழகத்துல இருக்க ஒரு முக்கிய புள்ளிக்கு ஆபத்து அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. அந்த முக்கிய புள்ளி யாரு அப்படின்னு பார்த்தோம்னா வேற யாரும் இல்ல, ஜான் ஆரோக்கியசாமி தான். ஏன்னா ஜான் ஆரோக்கியசாமி கட்சி சம்பந்தமா பேசின போன் ஆடியோ கால் சமீபத்துல லீக் ஆயிருந்தது. அது வந்து தமிழக வெற்றி கழகத்துக்குள்ள ஒரு மிகப்பெரிய சலசலப்பை ஏற்படுத்துச்சு. சோ ஜான் ஆரோக்கியசாமி மேல தளபதி பயங்கரமான கோபத்துல இருந்தாரு அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம அவரோட இடத்துக்கு தான் இப்ப பிரசாந்த் கிஷோரை தளபதி உள்ள கொண்டு வந்திருக்காரு அப்படிங்கிற மாதிரிலாம் நியூஸ் வெளியில வந்துகிட்டு இருக்கு. என்னை பொறுத்த வரைக்கும் ஜான் ஆரோக்கியசாமியை விட பிரசாந்த் கிஷோர் ஒரு பெஸ்டான செலெக்ஷன் அப்படின்னு தான் சொல்வேன். ஏன்னா பிரசாந்த் கிஷோர் இந்தியா முழுவதும் பல கட்சிகளுக்கு வேலை பார்த்திருக்காரு. அவர் வேலை பார்த்ததுல காங்கிரஸ் தவிர மற்ற எல்லா கட்சிகளுமே தேர்தலில் ஜெயிச்சிருக்காங்க. சோ பிரசாந்த் கிஷோர் உள்ள வந்தது தமிழக வெற்றி கழகத்துக்கு மிகப்பெரிய பலம் அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்ல. ஓகே நண்பா, இந்த நியூஸை பத்தி உங்களுடைய கருத்து என்ன அப்படிங்கறத கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த மாதிரி தளபதியோட எல்லா அப்டேட்டுமே மிஸ் பண்ணாம பார்க்கணும் அப்படின்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. Thank you.